அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு கணக்கு பருவம் 1ல் மாத தேர்வு 2, அதாவது பக்கம் 67 இருக்கிற மாத தேர்வு 2ற்கான விடைகள் இப்போ பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, அடுத்து வரும் அமைப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ முதல்ல வந்து அடுத்து வர்றதுக்கு முன்னாடி இது எப்படி இருக்குன்னு முதல்ல ஆராய்ச்சி பண்ணணும். வட்டம், செவ்வகம், அருங்கோணம், மறுபடியும் வட்டம், செவ்வகம், வட்டம், செவ்வகம், அருங்கோணம், மறுபடியும் வட்டம், செவ்வகம் வந்துருக்குது. அப்போ திருப்பி என்ன வரும்? அருங்கோணம் வரும். அருங்கோணத்துக்கு அப்புறம் என்ன வரும்? வட்டம், செவ்வகம். அப்போ அருங்கோணம், வட்டம், செவ்வகம் அப்படிங்கிறது தான் சரியானது. இதற்கு அடுத்து வரும் எண்களை தேர்ந்தெடுன்னா இது பார்க்கும்போது ஈஸியாக இருக்குது, மாணவர்கள் எளிதாக போட்டுருவாங்க. 13, 23, 33, 43, 53, 63. அடுத்து இந்த பொருளின் நீளம் எவ்வளவுன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 27 இருக்குது. ஆனால் 27 சென்டிமீட்டர் நீளம் கிடையாது. ஏன்னா இங்கே பாருங்க, இங்கே ஒன்று தள்ளி வச்சுருக்காங்க. இப்போ 27ல் ஒன்றை கழிச்சிங்கன்னா 26 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. 60 சென்டிமீட்டர் மற்றும் 20 சென்டிமீட்டர் இவற்றின் கூடுதல் எவ்வளோன்னா 60 + 20 80 சென்டிமீட்டர். மோகனிடம் 80 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கயிறு இருந்தது. அதனை பயன்படுத்தி ஒரு பெட்டியை கட்டியவை 48 சென்டிமீட்டர் நீளமுள்ள கயிறு மீதம் இருந்தது எனில் பெட்டியை கட்டுவதற்கு பயன்படுத்தியது எவ்வளவுனா நான் 80ல் 48 கழிக்கணும். ரொம்ப ஈஸி. 80ல் 48 கழிச்சா என்ன வரும்? 32 வரும். அடுத்து இதில் அடுத்து வரும் அமைப்பு எதுன்னு கேட்குறாங்க. ஒரு சந்திரன் ஒரு ஸ்டார், ஒரு நட்சத்திரம், ஒரு சந்திரன் 2 நட்சத்திரம், ஒரு சந்திரன் 3 நட்சத்திரம். 1 1 1 2 1 3, அப்போ 1 4 அப்படிங்கிறதான் சரியான விடை. அடுத்து வரும் எண்களை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. 300, 325, 350, 375, 25 25 கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்போ அடுத்து 400, அதுக்கடுத்து 425. இது 10 சென்டிமீட்டர் அளவுள்ள பொருள் எதுனா பார்க்கும்போதே தெரியும், எல்லாமே ஜீரோவில் தான் வச்சுருக்காங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இது 10 சென்டிமீட்டரில் முடியுதுன்னா அந்த பென்சில் தான் 10 சென்டிமீட்டரில் முடியுது. அப்போ 10 சென்டிமீட்டர் நீளமுள்ள பொருள் வந்து அந்த பென்சில் தான். அடுத்து மாலா வாங்கி இளஞ்சிவப்பு ரிப்பனின் நீளம் வந்து 3 மீட்டர் 25 சென்டிமீட்டர். ஊதா ரிப்பனின் நீளம் 4 மீட்டர் 45 சென்டிமீட்டர். அவள் வாங்கிய ரிப்பன்களின் மொத்த நீளம் எவ்வளோ? ரெண்டையும் கூட்டணும். ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 70 7 70 வரும். 7 மீட்டர் 70 சென்டிமீட்டர் ரெண்டையும் கூட்டினா 50 மீட்டர் 20 மீட்டர் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாடு என்ன? ரெண்டையும் கழிக்கணும். 50லேருந்து 20 கழிச்சா என்ன வரும்? 30 மீட்டர். எண் வரிசையில் விடுபட்ட எண்களை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்குறாங்க. 850, 825, 800, 25 25 குறைச்சிக்கிட்டே வந்திருக்காங்க பாருங்க. அப்போ 800க்கு முன்னாடி என்ன வரும்? 775 வரும். அப்போ 750, 725, 700னா 675. இல்லைன்னா பின்னாடி இருந்து கூட போகலாம். முன்னாடி இருந்து பார்க்க போகலாம் வந்தால் 675, 700, 725, 750, 775, 800 இப்படி போகலாம்.
இதில் அடுத்து வருவது எதுன்னு கேட்குறாங்க. 1 A, 2 B, 3 C, 4 D. டிக்கு அப்புறம் இ. அப்போ 1 2 3 4க்கு அப்புறம் 5. அப்போ 5 தடவை இ வரும். அடுத்து 60 மில்லிமீட்டர் என்பது 1 மில்லிமீட்டர் 10 மில்லிமீட்டர் சேர்ந்தது 1 சென்டிமீட்டர். சரிங்களா? அப்போ 60 மில்லிமீட்டர் சேர்ந்தது 6 சென்டிமீட்டர். அதே மாதிரி கீதா வாங்கிய சிவப்பு ரிப்பன் நீளம் 1.25, ராணி வாங்கிய பச்சை ரிப்பன் நீளம் 1.30. 1.25 1.30 கூட்டணும். அப்போ என்ன ஒரு 2 மீட்டர் 55 சென்டிமீட்டர்னு வரும். ஒரு தச்சர் 2 மீட்டர் 20 சென்டிமீட்டர் நீளமுள்ள மரப்பலகை வைத்திருந்தார். அதனுடன் 55 சென்டிமீட்டர் நீளமுள்ள மற்றொரு மரப்பலகை இணைத்தார். 2 20 கூட 55 இணைக்கிறார். இணைக்கிறார்னா கூட்டணும். அப்போ 2 20 அது கூட 55 சேர்த்தணும். அப்போ 5 5 2 7 இங்கே 2. அப்போ 2 மீட்டர் 75 சென்டிமீட்டர்னு வரும். அடுத்து வரும் எண்களை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. 8800. இதுக்கு இதுக்கு என்ன வந்திருக்குன்னு பாருங்கள், 40 குறைஞ்சிருக்கு. இதுக்கு இதுக்கு என்ன வருதுன்னு பாருங்கள், மறுபடியும் 40 குறைஞ்சிருக்கு. இதுக்கு இதுக்கு 40 குறைஞ்சிருக்கு. மறுபடியும் 40 40 குறைக்கணும். இதில் 40 குறைச்சிங்கன்னா 8640. மறுபடியும் 40 குறைச்சா 8600. அடுத்து வருவது 2 ஏ, 1 பி, 1 சி, 1 ஏ, 2 பி, 1 சி. இங்கே 2 ஏ இருக்குது. அடுத்து இது 1 ஏ ஆயிடுச்சு, இது 2 பி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பார்க்க போனீங்கன்னா 1 ஏ 1 பி ஆகி சி வந்து 2 தடவை வந்துருக்கு. சரிங்களா? இப்போ இது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் 3 ஏ 1 பி 1 சி வந்திருக்கு. இப்போ அடுத்து என்ன ஆகணும்? இதுபடியே பார்த்தோம்னா ஏ வந்து 1 ஆவிரும், பி வந்து 3 ஆவிரும். ஏ வந்து 1, இந்த 3 பி ஆவிரும். அப்போ A B B B C அப்படிங்கிறது தான் சரியான விடையாக இருக்கும். 500 மில்லிமீட்டர் சென்டிமீட்டராக மாற்றணும். அப்படி தான் பார்த்தோம். 10 மில்லிமீட்டர் சேர்ந்து 1 சென்டிமீட்டர். அப்போ இதை 10ஆல் வகுக்கணும். 500 மில்லிமீட்டரை 10ஆல் வகுத்தீங்கன்னா கிடைக்கிறது 50 சென்டிமீட்டர். ஒருவர் 6 மீட்டர் 30 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு ஏணியில் 3 மீட்டர் 75 சென்டிமீட்டர் உயரத்திற்கு ஏறினார் எனில் அவர் ஏணியின் உச்சியை அடைய வேண்டுமெனில் மேலும் ஏற வேண்டிய தூரம் எவ்வளோனா இது வந்து இதை கழிக்கணும். 630லேருந்து 375 கழிச்சிங்கன்னா 6 30 3 75 கழிச்சிங்கன்னா 10, 10ல் 5 போச்சுன்னா 5, இங்கே 2 இருக்கும் இல்லைங்களா? இங்கேருந்து 1 கடமாங்கன்னா 12ல் 7 போச்சுன்னா 5, இங்கே 5ல் 3 போச்சுன்னா 2ன்னு வரும். 2 55.
5 மீட்டர் நீளமுள்ள குழாயிலிருந்து 1 மீட்டர் 15 சென்டிமீட்டர் நீளமுள்ள துண்டு வெட்டி எடுக்கப்பட்டால் மீதமுள்ள குழாயின் நீளம் எவ்வளவு? அப்போ 5 மீட்டர் என்ன பண்ணிக்கலாம்? 5 0 0ன்னு வச்சுக்கணும். 1 15 கழிக்கணும். இங்கேருந்து இங்கே ஒன்று கடன் வாங்கணும். இங்கே 4 ஆயிரும், இங்கே 9 வந்துடும், இங்கே 10 வந்துடும். 10ல் 5 போனால் 5, 9ல் 1 போனால் 8, 4ல் 1 போனால் 3. அப்போ 3 மீட்டர் 85 சென்டிமீட்டர் அப்படிங்கிறதான் விடை. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் எங்கள் வீடியோவை ஹைப் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.